ஆண்டவர் எல்லாரையும் பார்த்து பேசினவர் சாத்தானை பார்த்து பேசுறார். நம்ம சாத்தான் நம்ம இல்லை, சாத்தானை பார்த்து பேசுற. அப்ப சாத்தானிடத்தில் ஆண்டவர் பேசும் பொழுது நீ எங்கிருந்து வருகிறாய் அப்படின்னு கேட்கிற. இந்த கேள்வி பைபிள்ல நிறைய பேரிடத்துல கேட்டிருக்கார் தெரியுமா? நான் வேகமா சொல்றேன் பாருங்க. அதாவது சாராயினிடத்திலிருந்து ஓடி வருகிற ஆகாரை பார்த்து வனாந்தரத்துல கேட்பார். அவர் ரெண்டு கேள்வி கேட்பார். என்ன கேட்பார்? நீ எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் அப்படின்னு கேட்பார். ஃப்ரம் கேட்பார், நீ எங்கிருந்து வருகிறாய். ரெண்டாவது கேள்வி, நீ எங்கே போகிறாய் அப்படின்னு கேட்பார். இந்த அம்மா ரெண்டு கேள்விக்கு ஒரு பதில் தான் சொல்லும். நான் என் நாச்சியாரிடத்திலிருந்து ஓடி வருகிறேன் அப்படின்னா என்ன? ஃப்ரம். அடுத்து டூ கேட்கிறார், எங்கே போகிறாய்? அந்த அம்மாவுக்கு தெரில. உடனே டப்புன்னு குச்சி எடுத்து கொன்னு விட, வீட்டு பொடி துரத்தி விட்டார் ஆண்டவர். ஃப்ரம் தெரியாம ஓடப்படாது, ட்ரூ தெரியாம ஓடப்படாது. நான் சொல்றது ஆண்டவர் ரொம்ப தெளிவானவர். நம்முடைய ஆண்டவர் ரொம்ப தெளிவானவர். எங்கிருந்து வருகிறாய் என்றும் உனக்கு தெரிஞ்சிருக்கணும், எங்கே போகிறாய் என்றும் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த தேவ பிள்ளை. அல்லேலூயா. இயேசு அவர் சொன்ன, என் பிதா அனுப்பி நான் வந்தேன். இயேசுக்கு ஃப்ரம் தெரியும். என் பிதாவினிடத்திற்கு போகிறேன், இயேசுக்கு ட்ரூவும் தெரியும். அட்ரஸ் இல்லாதவரை ஆராதிக்கிறவன் அல்ல நான். என்னுடைய ஆண்டவர் தெய்வத்தை போல அல்ல, சாஸ்திரால் தெய்வம். அவருக்கு ஃப்ரம்மும் தெரியும், ட்ரூவும் தெரியும். அல்லேலூயா. ஆமா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சமயத்தை மறுமலர்ச்சியாளர் ஒருவர், அவர்தான் இதை மாதிரி ஒரு கிரந்தத்தையே எழுதினார். இதை மாதிரி ஒரு கிரந்தத்தையே அவர் எழுதினார். அவருக்கு ஒரு மகள் உண்டு. அவளுக்கு அவருக்கு ஒரு மகள் உண்டு. அவர் மரிக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது அந்த அந்த பொண்ணு, அதாவது அப்பா பிள்ளை என்ன வந்து கேட்கிற, அப்பா நீர் மிகப்பெரிய மறுமலர்ச்சியை நம்முடைய சமயத்தில் ஏற்படுத்தினே, பயங்கரமா இதெல்லாம் எழுதினே, நீர் இப்ப மரிக்க போகிறேன், நீர் எங்கே போகிறேன்? பிள்ளை அப்பாவை பார்த்து கேட்கிற. இதை மாதிரி ஒரு அருமையான புத்தகத்தை அவர் எழுதி இருக்கிறார். அதுதான் இன்னைக்கும் அவங்க படிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதன்படி தான் வாழ முயற்சி பண்றாங்க. ஆனா இதை எழுதினவரை பார்த்து அவருடைய மகள் கேட்கிறார், அப்பா உம் நிமித்தம் மிகப்பெரிய சேஞ்ச், மிகப்பெரிய சமுதாயத்திலே நீர் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினே, நீர் இப்பொழுது மரிக்க போகிறேன், எங்கே போகிறேன் அப்படின்னு கேட்கிறார். உடனே இதை மாதிரி அந்த வேதத்தை எழுதின மனுஷன் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? எல்லாம் எனக்கு இருள் மயமாய் தோன்றுகிறது, நான் எங்கு போகிறேன் என்று நான் அறியேன் அப்படின்னார்.
எல்லாமே எனக்கு கண்ணை மூடனா எப்படி தெரியுது? இருட்டாவே தெரியுது. நான் எங்க போறோம்னு எனக்கு தெரியல. ஏய்யா எழுதுனவனுக்கே டூ தெரியலன்னா படித்தவன் நாசமா இல்ல போவான்? என்ன எழுதுனவனுக்கே எங்க போறான்னு தெரியல, அப்புறம் படித்தவன் நான் வழங்குவானா? ஆனா ஏன் ஆண்டவர் அப்படி இல்லை. ஏன்பா ஆண்டவர் தெரியல. இயேசுக்கு ஒரு அல்லேலூயா சொல்லுங்க ஐயா. வெரி குட், உங்களுக்கு தமிழ் புரியுது. என் ஆண்டவர் அப்படி கிடையவே கிடையாது. அவர் சொன்னார், என் பிதா என்னை அனுப்பினார் என்று சொன்னார். அவர் பேசும் பொழுது சொன்னார், நான் சுயமாய் பேசவில்லை, என் பிதா எனக்கு சொன்னதிலிருந்து நான் உங்களோடு பேசுகிறேன் அப்படிங்கிறார். அப்ப அவருடைய வார்த்தை கூட ஃப்ரம் இருந்திருக்கு, அவர் வந்த இடத்திற்கு ஒரு ஃப்ரம் இருந்திருக்கு. அடுத்து அவர் சொல்றார், நான் போகிறேன்ற. அவர் எங்கே போகிறேன்? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாது இருக்குமானால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படி நான் வந்து உங்களை என்னிடமாய் சேர்ப்பேன். அல்லேலூயா. அப்ப இந்த இரவில் இயேசு என்று சொல்கிறவர் பின்னணியும் இல்லாதவர் அல்ல, துவக்கம் தெரியாதவர் அல்ல, ஆமீன் தோத்திரம் மறைவிடம் இல்லாதவர் அல்ல, ஆமீன் பின்னணியும் இல்லாதவர் அல்ல. இயேசு யார், இயேசு எங்கே, இப்பொழுது அவர் எங்கு இருக்கிறார், அவர் என்ன செய்கிறார் என்பதை ஒரு கிறிஸ்தவனிடத்தில் கேட்டால் மிக தெளிவாய் சொல்லித் தருவார். அவ்வளவு தெளிவு நம்ம ஆண்டவர்.